என்னக்கா காலங்காத்தாலே வெளியே வந்து நிற்க மாதிரி இருக்கு, என்ன? இல்லை, என் மருமூளை காணலை. உன்னை பாத்தியா எப்படி? உங்க மருமூளையா? நான் பார்க்கலையே. ஏன் உங்ககிட்ட கூட சொல்ல மாட்டாள உங்க மருமோ எங்க போறேன் எடுக்க என்ன யாது நீ? அதான் சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டா. எங்க போனா யாது செய்யான்னு ஒன்றும் தெரியல. அதான் தேடிக்கிட்டு தெரியும். இன்னைக்கு வரட்டு, அவளுக்கு இருக்கு. காலையிலேயே பெரிய சீனு நடக்க போகுதுன்னு நினைக்கேன். பலமான சண்டை நடக்க போகுது. சரி, நம்ம ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வருவோம். ஆமா, ஒண்ணுமே இந்த வீட்டில் சரியில்லை. நான் பெத்ததும் சரியில்லை, வீட்டுக்கு வந்ததும் சரியில்லை. என்னண்ணா காலங்காத்துல எங்கண்ணா போய் சுத்திக்கிட்டு வரா? ஆ,
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? என்ன கண்டோன இப்படி தெரு தெரு நிக்கிறிய?
கொஞ்ச நேரத்துல சண்டை வரும் பாருங்க, கலக்கலா இருக்கும். அப்பாடா, மாமியார் மருமோ சண்டை பார்த்து நிறைய நாளாச்சு. அதான் நீ கூப்பிட்டோன்னா அடுப்புல இருந்து சாம்பாரை கூட ஆஃப் பண்ணி போட்டுட்டு வந்தேன். பாப்போம் பாப்போம்.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு என்ன கண்டனம் இப்படி தெரு தெரு நிக்கிறிய? ஆ?
ஏமா தாயே, நான் எங்கம்மா வாங்கிட்ட தெரு தெரு நிற்கேன்? நீ தான் பெரிய மகாராணியாச்சே, வாங்கிட்டெல்லாம் தெரு தெருன்னு நிற்க முடியுமா என்ன? நீங்க மகாராணி பரம்பரை, நீங்க எப்ப நினைப்பீரோ அப்பதான் ஒரு டீ தண்ணியோ காப்பி தண்ணியோ வச்சு தருவிய. ஆ, இந்த முத்தட்டெல்லாம் பெருக்கி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. உங்கள்கிட்ட எதுவும் கேட்டால் ஏதாவது என் மூணுட்ட வத்த வைப்பிய, அதுதானே? சிங்கில கிடைக்க பாத்திரம் எல்லாம் நாரி பிடிச்சிட்டு கிடக்கு. ஆனால் நான் எதுவும் கேட்டுறக்கூடாது, அப்படிதானே?
நான் என்ன காலையில எழும்புனதுலேருந்தே சும்மாவா இருக்கேன்? ஆ, என் மாப்பிள்ளையே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலையே அனுப்பி விட்டுட்டேன். உங்களை மாதிரியா 10 மணி நேரம் நான் உறங்கி?
நிறுத்தின யாரை பார்த்து நான் 10 மணி நேரத்துக்கு உறங்கன்னு சொல்லியா? நானா அது நீயா? ஏம்மா தாயே, வாங்கிட்ட எல்லாம் ஆடதுக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது. உன் வேலை எந்தோ அதை பார்த்துக்கிட்டு போ.
ச்சே, இந்த மனுஷன் வீட்டில் இப்ப இருந்திருக்கணும். இவங்கிட்ட அப்பவே சொன்னேன், தனி குடித்தனம் போவோம் போவோன்னு. கேட்டானா பாரு. மகன் மட்டும் வீட்டில் இருக்கும்போது வாய் திறக்காம அமைதியா நல்ல பிள்ளை மாதிரி இருந்துட வேண்டியது. அவிய போனோன்னா தொடங்கியாச்சு.
ஆமாண்ணா, நல்லா சொல்லுவா. என் மோவன் போன புறவுல நான் இவள்கிட்ட சண்டை போறேன்னா நீதாமண்ணா. என் மோவன் எப்போ வெளியே போனோன்னா ஃபோன் எடுத்து, எம்மா இவங்க மாமியார் அதை செய்துட்டா இதை செய்துட்டா அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான்னு இல்லாதது பொல்லாதது எல்லாம் உன் அம்மிட்ட சொல்லி விட தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கா. அப்படி நான் என்னென்ன ஒன்று குடும்பப்படுத்திட்டேன்? வீட்டு வேலையில செய்யு சொல்லி ஒரு குத்தமான? இதை என் பையன்கிட்டையும் சொல்லி கொடுத்து உன் வீட்லையும் சொல்லி கொடுத்து என்ன என்ன கேவலப்படுத்திட்டா தெரியா? பக்கத்து வீட்டுக்காரையெல்லாம் அப்பவே சொன்னாவ, இந்த அந்த பொண்ணு வேண்டாம், அது திமிரு பிடிச்சது, பார்க்கதான் ஆளு விவரமாட்டு உயரமாட்டு இருப்பா, ஆனா சுத்தமா புத்தி கிடையாது. நீ கேட்டேன்னா நான் தான் கேட்காம போய் இந்த குடும்பத்துல வந்து விழுந்துட்டேன். ம்.
ஆஹா, நல்லா சொல்லுவிய. என் வீட்லேயும் என் ஃப்ரெண்டு மாதிரிலாம் சொன்னாவ, மாமியார் சரி கிடையாது, எட்டு ஊரு சண்டையும் எதுக்க வாங்க, அந்த பொம்பளைக்கு வாய் ஒரு நேரம் மூடாதுன்னு. கேட்டேன்னா நான் எல்லாம் என் வீட்டுக்காரர்களுக்கு அழகை பார்த்து மயங்கினேன்.
நல்லா சண்டை பொடியாளுவ பத்தியா, அழகா இருக்கு பாக்குறதுக்கே, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. ஆமா ஆமா, நான் நல்லா உன்னை கொடுமைப்படுத்திட்டேன், நல்லா சொல்லுவா.
இந்த அழுவ ட்ராமாலாம் என்கிட்ட போடாதுங்க. உங்க பையனை வேணா அழுது அழுது ஏமாத்துங்க, நான் ஏமாறக்கூடிய ஆளு கிடையாது.
நல்லா போடு, நல்லா சண்டை போடு. பார்க்க நல்லா இருக்கு. என்ன மருமலை, போதுமா இன்னைக்கு?
போதும் அத்தை. ஆ, பார்க்குறவங்க நம்ம ஏதோ உண்மையிலேயே சண்டை விடுறோம்னு நினைப்பாவ. ஆ.
என்ன மருமலை, நம்ம என்ன உண்மையிலேயே சண்டை போட்டோம்? சும்மா தானே ஒரு ட்ரையல் பார்த்தோம். பாரு, இவ்வளோ நாளாவியம் நம்ம ரெண்டு பேருக்கும் மாமியார் மருமக சண்டை வந்ததே இல்லை. அடிப்பாவியலா.
வாங்க அத்தை, எல்லாரும் பார்க்குறாவ, ஊரு கண்ணு எல்லாம் நம்ம மேலதான் இருக்கா. வாங்க, நான் உங்களுக்கு சுத்தி போடியேன்.
நீ ஏன் வா மருமோள, உன் மேலே எல்லாரும் கண்ணு பட்டிருக்கான், வா சுத்தி பொடி.
சரியத்தே.
என்ன இங்க என்ன படமா காட்டியும் வாயை பழந்து வச்சு நிக்கிறிய? போங்கம்மா, போய் வேலையில பாருங்க. மருமோள இரு, நீ எந்த வேலையும் செய்யண்டாம், நான் வாரேன். ஐயே பெய்ய அவ சமையல தொடங்கிடுவாளே, பாவம் மருமோ, அவளை ரெஸ்ட்டை கொடுத்துட்டு நம்ம செய்யலாம். வாரே மருமோளே வாரே. என்னது இது, புது கூத்தாலியா இருக்கு? இந்த காலத்துல இப்படி ஒரு மாமியார் மருமோளா? அதுதானே நம்பவே முடியல. போட்ட சண்டையை பார்த்தா இன்னைக்கு வீடு ரெண்டாவன்னு நினைச்சேன். ஆனா மருமோள பாத்தியா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்ட மாதிரி ஒரு ஆக்ஷனை தான் போட்டேன். பக்கத்து வீட்டுக்காரி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காளுவ, எது பெரிய சண்டையா இருக்கும் போல. நீ லாஸ்ட்டு நம்ம கொடுத்த ட்விஸ்டில் அவளுக்கு வாய்க்கு மேலே மூக்க வச்சுக்கிட்டு விரல வச்சக்க இடம் இல்லாம யோசிச்சுட்டு இருக்காளோ பாரு.
ஆமா ஆமா, நானும் கவனிச்சாத்தே. எப்பா எப்படி அடுத்த வீட்டில் சண்டை வரும், எப்படியா பிரிச்சு விட்டுறணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாவ. நமக்கு எங்க அத்தையே சண்டை வரப்போகுது?
அப்படி சொல்லு மருமோளா, இதுதான் ஏன் மருமோவா. நீ தள்ளிப்பா மருமோளே, நான் சமைக்கேன்.
நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அத்தை, நான் இப்ப சமைச்சு தரேன்.
மருமோளம் மருமோ தான். மருமோளை இன்னைக்கு மீன் கறியை வச்சிரு, சரியா?
சரி தே, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, ஒரு ஆர்டர் மட்டும் போட்டா போதும், உடனே உடனே உங்க முன்ன வந்து இருக்கோம். சரியா தே?
என் மருமோளம் மருமோ தான்.
சரி போங்க போங்க, ஐஸ் வச்சுக்கிட்டு நிற்காதுங்க. போய் உங்களுக்கு டிவி பார்க்கணும் டிவி பாருங்க, டீ வேணா கேளுங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரத்தே.
சூப்பர் மருமோளை.
இது யார் ஃபோன் அடிக்கா? ஐயோ, என் மூவா மருமோள. மருமோள, நீயே இவகிட்ட பேசான். எங்க அம்மா வீட்டில் இல்லைன்னு ஏதாவது சொல்லி எடுத்து வை. நான் பேசுறேன்னா வைக்க மாட்டா.
பரவாயில்ல அத்தை, நீங்க பேசுங்க. நாத்து உங்ககிட்ட ஏதோ சொல்லதுக்கு தான் அடிக்குது, என்ன ஏதுன்னு கேளுங்க.
அப்படிங்கிறியா? சரி, நீ சொல்றதால என்னன்னு கேட்கேன். எடி சொல்லு, என்ன? எம்மா. எடி, ஃபோன் அடிச்சதுக்கு பேசுறது தானே அடிச்சா? சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லு, இல்லைனா நீ அழுதுகிட்டு கூப்பிடு, எனக்கு வேலை இருக்கு, வை. அம்மா, ஃபோனை வச்சிடாதுங்க அம்மா. என் மாமியாருக வீட்டில் என்ன நல்லா கொடுமைப்படுத்தியாவம்மா. கொடுமைப்படுத்தியாவளா? என்ன என்ன கொடுமைப்படுத்திட்டாவ? காலையிலம்மா, காலையில் 11 மணிக்கெல்லாம் எழும்ப சொல்லியாவம்மா. கஷ்டமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் என்ன சமைக்க சொல்லியாவம்மா. புத்தி கெட்டவளே, ஃபோனை வச்சு தொலைட்டி. எனக்கு ஒரு மரும வரைக்க தங்க கட்டிட்டி வைட்டி ஃபோனை. எம்மா, நான் உன் பொண்ணுமா, என்ன பேசிய நீ என்கிட்ட? அதனால இவ என்கிட்ட சண்டை போட்டதால நான் கிளம்பி நம்ம வீட்டுக்கு தான் வர போறேன். இங்கெல்லாம் வந்துடாத, போன வை. பாத்தியா மருமோள, என்ன சொல்லியவா நாத்து? நீ கிளம்பி இங்க வர போறாளாம். எதுக்கு வர போறா? அவ எதுக்கு இங்க வரையா? அவ வந்தா நம்ம ரெண்டு பிரிச்சிருவா.
எத்தே எத்தே, என்னதான் இருந்தாலும் நான் உங்க மருமோ, அது உங்க பொண்ணு. என்கிட்ட உங்க பொண்ணை இப்படி பேசுறிய?
போ மருமோள, எனக்கு நீ ஏன் அவளான்னு கேட்டா எனக்கு எப்பவுமே நீ தான், நீ தான் என் செல்ல மருமவா. அவ வந்தானா வரட்டு, முதல்ல அவளை இங்கேருந்து எப்படி கிளப்புறங்கிற வழியை பார்க்கலாம். சரியா மருமோள?
சரி தே, வரட்டு.
ஆனா மருமோளே, நமக்கு சண்டை வர நீ எல்லாரும் எதிர்பார்த்தாவ. நமக்கு சண்டை வராத்தனும் எல்லாருக்கும் ஒரு ஏமாற்றம் பத்தியா?
ஆமாத்தே ஆமாத்தே, எல்லாம் கவனிச்சேன். சரி தே, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் சமைச்சு கொண்டு வரேன்.
சரி மருமோள.
சரி, அத்தைக்கு பசிக்கிற முன்னாடி சமையலை முடிச்சிருவோம்.
என்ன கீதா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த தெரு முனையில பார்த்தேன், எல்லாரும் சேர்ந்து நின்னிய. என்ன பக்கத்து வீட்டில் ஏதாவது சண்டையா இப்படி? அட போங்க அக்கா, நீங்க வேற. அங்க மாமியார மருமகளும் கண்டிப்பா சண்டை போட்டுட்டே இருந்தாங்க அக்கா. சரி, யாரு ஜெயிப்பாங்கிற ஆர்வத்துல நான் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். ஊரே கூடி நின்று பார்த்துட்டு இருந்தோம்க்கா. கடைசியில ரெண்டு பேரும் சண்டை போடாம மாமியார் மருமகளும் ஒற்றுமையா வீட்டுக்குள்ள போயிருப்பாங்களே. ஏ ஆமா வசந்தி அக்கா, உங்களுக்கு எப்படி தெரியும்? கீதா கீதா, நீ இந்த ஊருக்கு புதுசு, நான் இந்த ஊருக்கு ரொம்பவே பழசு. இதை டெய்லி தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஊரு கண்ணு பட்டுற நீ டெய்லி காலையில் மாமியார மருமகளும் கொஞ்ச நேரம் சண்டை போட்ட மாதிரி நடிப்பாவ. பார்க்குறவெல்லாம் ஐயையோ இந்த வீட்டில் மாமியார் மருமகள் சண்டையானி மூக்குக மேலே விரலை வைக்கிறதாக்குன்னு யோசிக்க வச்சிருவாவ. அப்படிப்பட்ட மாமியார் மருமகளாக அவிய ரெண்டு பேரும். ஓ அப்படியா?
நிறைய பேர் கூடணும்னு சரி சண்டையை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. மாமியார் மருமகளை தாங்குறதும் மருமக மாமியாரை தாங்குறதும் செம்மையாக இருக்கும். அவங்க குடும்பமே பார்க்க ஜாலியாக இருக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் கலாட்டா குடும்பம்னு சொல்கிறீங்க, கரெக்டா? கரெக்டாக சொன்ன கீதா. ஆனால் ஒன்று, இந்த மாமியார் மருமக ஒற்றுமை நாத்தனார் வர்றதோட தான். நாத்தனார் மட்டும் வீட்டுக்குள்ளே வந்துட்டா கதையே திருப்பி போட்டுருவா பாரு. என்னக்கா சொல்றீங்க, நாத்தனாரா? அட ஆமா கீதா, அந்த கிழவிக்கு ஒரு பொண்ணு இருக்கா. அவ அடிக்கடி மாமியார் வீட்டில் சண்டை போட்டுட்டு இங்கே தான் வந்திருப்பா. அப்பாவா வந்து இவிய ரெண்டு ரூபாய் பிரிக்கிறக்குள்ள நோக்கத்தில் எல்லாம் பண்ணுவா பாரு. அப்புறம் எல்லாம் சண்டை வந்துருமா? என்ன கீதா, நீ எல்லாமே என்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா எப்படி? கதையை தொடர்ச்சியா பாரு, உனக்கே புரியும். கண்டிப்பாக்கா, கண்டிப்பா பாக்குறேன். எப்படி இன்னைக்கு வீரன்ற ஒற்றுமையா இருந்திருக்காங்க இல்லையா? நாளைக்கு விடிஞ்சா அவளோட நாத்தனார் இங்க வந்துருவா. அப்புறம் கதையே திருப்பி போட்டுருவா பாரு. சூப்பர் வசந்தி அக்கா, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கே. <laughs>